Taste Daily. Taste the Daily.
Amma unavagam தொடர்பாக அதிமுக பொதுச் செயலாளர் தெரிவித்த கண்டனத்துக்கு மேயர் பிரியா, அமைச்சர் சேகர்பாபு மூலம் பேட்டியளிக்க வைத்த பொம்மை முதல்வர் ஸ்டாலினுக்கு சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கழக பொதுச் செயலாளரின் ஆணித்தரமான குற்றச்சாட்டுகளுக்கு முறையாக பதில் சொல்ல வக்கற்ற முதல்வர் ஸ்டாலின் அதிமுகவிலிருந்து அற்ற குளத்து அருநீர் பறவைகளாக ஆதாயம் தேடி திமுகவில் அண்டி பிழைக்க வந்தவர்களை விட்டு குரைக்க வைப்பது வாடிக்கையாகிவிட்டதாக குறிப்பிட்டுள்ளார். சில்வண்டுகளை விட்டு ரீங்காரமிடுவதை ஸ்டாலின் இத்தோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். தொடர்ந்து வீண் வம்பு வளர்த்தால் அவர்கள் பாணியிலேயே எசப்பாட்டு பாட எங்களுக்கும் தெரியும் என எச்சரிக்க விரும்புவதாக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ஆர் பி உதயகுமார் சாடியுள்ளார்.
விடியா திமுக ஆட்சியில் மூன்றாவது முறையாக மின்சார கட்டணத்தை உயர்த்தியதை கண்டித்தும், நியாய விலை கடைகளில் வழங்கி வரும் பருப்பு, பாமாயிலை நிறுத்த முயற்சிப்பதை கண்டித்தும் நெல்லை மாவட்டத்தில் அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சேரன் மகாதேவியில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் விடியா திமுக ஆட்சிக்கு வந்தது முதல் மக்களுக்கு மின் கட்டண உயர்வு மூலம் மக்களை வாட்டி வதைத்து வருவதை கண்டித்து அம்பாசமுத்திரம் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் இசக்கி சுப்பையா தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் ஏராளமான கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு விடியா திமுக அரசை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்த மாணவரின் உடலை உடற்கூராய்வு செய்ய விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனை ஊழியர்கள் லஞ்சம் கேட்டதாக உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கண்டப்பன்குறிச்சி கிராமத்தைச் சேர்ந்த முத்துசாமி என்பவரின் மகன் அரவிந்த் தனியார் கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த நிலையில் திடீரென மயங்கி விழுந்துள்ளார். ஆசிரியர்கள் உடனடியாக அரவிந்தை விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் அங்கு மாணவன் உயிரிழந்ததை மருத்துவர்கள் உறுதிப்படுத்தினர். இதனையடுத்து மாணவனின் உடலை உடற்கூராய்வு செய்ய வெளியிலிருந்து உபகரணங்கள் வாங்கி வருமாறு மருத்துவமனை ஊழியர்கள் மாணவனின் உறவினர்களிடம் கூறியுள்ளனர். பின்னர் சிறிது நேரத்தில் உடற்கூராய்வு செய்ய விழுப்புரம் செல்லுங்கள் என கூறியதால் வேதனைக்காளான மாணவனின் உறவினர்கள் லஞ்சம் கொடுக்காததால் உடற்கூராய்வு செய்ய மறுப்பதாக குற்றம் சாட்டியுள்ளனர். இந்தியாவில் இரண்டாயிரத்து பதினெட்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை ஏழு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரத்து நானூற்று இருபத்தி மூன்று பேர் சாலை விபத்துகளில் உயிரிழந்துள்ளதாக மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் காவல்துறை அளித்த தகவல்களை மத்திய சாலை போக்குவரத்து நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி மாநிலங்களவையில் எழுத்துப்பூர்வமாக தெரிவித்தார். அதில் இரண்டாயிரத்து பதினெட்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை நிகழ்ந்த சாலை விபத்துகளில் ஏழு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரத்து நானூற்று இருபத்தி மூன்று பேரும், இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் வாகனங்களை அதிக வேகத்தில் இயக்கியதால் ஏற்பட்ட விபத்தில் ஒரு லட்சத்து பத்தொன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து நான்கு பேரும், மது மற்றும் போதைப்பொருள் உட்கொண்டு வாகனங்களை இயக்கியதால் ஏற்பட்ட விபத்தில் நான்காயிரத்து இருநூற்று ஒரு பேரும், மற்ற காரணங்களால் முப்பதாயிரத்து நானூற்று முப்பத்தைந்து பேரும் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பெட்ரோலியம் இயற்கை எரிவாயு அமைச்சகத்தின் கீழ் தமிழகத்தில் முன்னூற்று அறுபத்து ஒன்பது மின்னேற்ற நிலையங்களும், கனரக தொழில்துறை அமைச்சகத்தின் சார்பில் தமிழ்நாட்டில் அறுநூற்று நாற்பத்து ஒன்பது, புதுச்சேரியில் பதினாறு, கேரளாவில் நூற்று எண்பத்து ஒன்பது மின்னேற்ற நிலையங்களும் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கடலூரில் பட்டாக்கத்திகள் உடன் ரகளையில் ஈடுபட்ட இளைஞர்கள் தாக்கியதில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். திருவந்திபுரம் சாலக்கரையில் அமைந்துள்ள மண்டபத்தில் பிறந்தநாள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட இரண்டு இளைஞர்கள் கையில் பட்டாக்கத்தியுடன் அங்கு நடனமாடியதோடு அங்கிருந்த இருக்கைகளை சேதப்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து இருசக்கர வாகனத்தில் பட்டாக்கத்தியுடன் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் சென்றுள்ளனர். பட்டாக்கத்தியை வைத்து ரகளையில் ஈடுபட்ட போது ஒருவரின் முகத்தில் காயம் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்தில் பில்லாளி தொட்டி பகுதியைச் சேர்ந்த சூர்யா உள்ளிட்ட இருவர் ஈடுபட்டது தெரியவந்துள்ள நிலையில் போலீசார் இருவரையும் தேடி வருகின்றனர். விடியா ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கும் நிலையில் காவல்துறை எப்போதுதான் உறக்கத்தை கலைக்கும் என மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே ஊருக்குள் பூந்த காட்டு யானைகளை வனப்பகுதிக்குள் விரட்ட வலியுறுத்தி பதினைந்தாவது நாளாக பொதுமக்கள் மொட்டையடித்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தேவர்சோலை பேரூராட்சிக்குட்பட்ட ஐந்து மற்றும் ஆறாவது வார்டு பகுதியில் காட்டு யானைகளின் அட்டகாசம் தொடர்ந்து அதிகரித்து வருவதாக கூறி அப்பகுதி மக்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். விளைநிலங்களை சேதப்படுத்தி வரும் யானைகளை விரட்டக் கோரி பதினைந்தாவது நாளாக போராட்டம் நடத்தி வருபவர்கள் மொட்டையடித்து கோரிக்கையை வலியுறுத்தினர். வனப்பகுதியில் இருந்து வனவிலங்குகள் வெளியேறாதவாறு தொங்கு மின்வேலி அமைக்க வேண்டும், அதிகளவில் வன காவலர்களை உட்படுத்தி கிராம பகுதியை சுற்றியுள்ள வனப்பகுதிகளில் இருந்து வனவிலங்குகள் வெளியேறாமல் கண்காணிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தினர்.
கள்ளக்குறிச்சி நகராட்சி சார்பாக நகராட்சி பகுதிகளில் உள்ள கட்டண கழிப்பிடம், பைக், சைக்கிள் ஸ்டாண்ட் உள்ளிட்டவைகளுக்கு விடப்பட்ட பொது ஏலத்தை நகராட்சி ஆணையர் மகேஸ்வரி ஒத்திவைத்துள்ளார். விடியா திமுக கவுன்சிலர் மற்றும் ஆதரவாளர்கள் அதிமுகவினருக்கு டெண்டர் விட முடியாது என்று கூறி தொடர்ந்து நகராட்சி ஆணையர் அலுவலகத்தில் அராஜகத்தில் ஈடுபடுகின்றனர். இதுகுறித்து அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் மா செந்தில்குமார் மற்றும் அதிமுக கவுன்சிலர்கள் கேட்டபோது நகராட்சி ஆணையர் மகேஸ்வரி ஆட்சியாளர்களுக்கும் விடியா திமுகவை சேர்ந்த நபர்களுக்கு மட்டுமே டெண்டர் ஏலம் விடப்படுவதாக கூறியதாக தெரிகிறது. அதிமுகவினர் உரிய ஆவணங்களோடு நீதிமன்றம் நாட இருப்பதாக அறிவித்த நிலையில் நகராட்சி ஆணையர் மகேஸ்வரி ஏலத்தை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்திருக்கிறார். உள்ளாட்சியில் நல்லாட்சி என சொல்லி வாக்குகளை பெற்ற திமுகவினர் கல்லா கட்டுவதில் மட்டுமே கவனம் செலுத்துகிறார்கள் என்பதை இந்த சம்பவம் உணர்த்தியிருக்கிறது. தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே செயல்பட்டு வரும் ஆதி திராவிடர் நல தொடக்கப்பள்ளியில் கட்டிட வசதி இல்லாததால் மாணவர்கள் மரத்தடியில் அமர்ந்து கல்வி கற்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. விக்ரமம் ஊராட்சியில் செயல்பட்டு வரும் ஆதி திராவிடர் நல தொடக்கப்பள்ளி கட்டிடங்கள் பழுதடைந்ததை தொடர்ந்து புதிய கட்டிடம் கட்டுவதற்கு பழைய கட்டிடம் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இடிக்கப்பட்டது. இந்த நிலையில் இன்னும் புதிய வகுப்பறைகள் கட்டப்படாததால் மாணவர்கள் மரத்தடியில் அமர்ந்து கல்வி கற்று வருகின்றனர். காலை உணவு திட்டம் நம்ம ஸ்கூல் என நாடகமாடும் பொம்மை முதல்வரும் கும்பகர்ண தூக்கத்தில் இருக்கும் பள்ளிக்கல்வித்துறையின் அமைச்சரும் நடவடிக்கை எடுப்பார்களா மாட்டார்களா என அப்பகுதி மக்கள் கேள்வி எழுப்பியிருக்கின்றனர்.
செங்கல்பட்டு புதிய பேருந்து நிலையத்தில் குடிநீர் இல்லாமல் பயணிகள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். நகராட்சி பகுதியில் உள்ள புதிய பேருந்து நிலையத்திலிருந்து சென்னை, தாம்பரம், காஞ்சிபுரம், கல்பாக்கம், மாமல்லபுரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் ஆயிரக்கணக்கான பயணிகள் தினந்தோறும் வந்து செல்லும் புதிய பேருந்து நிலையத்தில் குடிநீர் இல்லாமல் பயணிகள் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். நான்கரை லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் முறையான பராமரிப்பின்றி உள்ளதாக குற்றம் சாட்டும் பயணிகள் இதனால் குடிநீரை அதிக விலை கொடுத்து வாங்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாக வேதனை தெரிவித்துள்ளனர். குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை விடியா திமுக அரசு முறையாக பராமரித்து குடிநீர் வழங்க வேண்டும் என பயணிகள் வலியுறுத்தியுள்ளனர்.